என்ன ஆளு வேற மாதிரி இருக்கேன். ஆ, ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கு. அடிக்கடி ஸ்டேட்டஸ்லாம் போடுற, ஆ, அங்கங்கே டூர்லாம் போகிற.
பார்க்குறவங்களுக்கு அப்படிதான் மச்சான் தெரியும்.
ஆ.
எங்கள் அப்பா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் பண்ணது ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்தாரு.
சரி.
அந்த 3 லட்ச ரூபா வச்சு டூரு சாப்பாடுன்னு சொல்லிட்டு 3 மாசமா அந்த காசை நாசமாக ஆக்கிட்டேன்.
ஐயோ. ஆ.
இப்போ கடைசியாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் தான் வச்சு கொஞ்சம் நல்லா ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி, பார்ட் டைம் ஜாப்னா என்ன பார்ட் டைம் ஜாப்பு?
இப்போ ஃபேஸ்புக்கில் நம்ம கமாண்ட் போடுறோம்ல, உன் ஹீரோ பெருசா என் ஹீரோ பெருசா நீ கமாண்ட் போடுவியா?
ஆமாம், நம்ம ஃபுல் டைம் ஜாப்பு.
அந்த அதே தான் இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போனால் ரிவ்யூ கேட்பாங்க தெரியுமா, என் ஹோட்டல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் ஹோட்டல் போனால் டிப்ஸே கொடுக்க மாட்டேனே.
அதான் நீ டிப்ஸோட அதே தான்.
ஆ.
இப்போ என்னன்னா ஒரு கூகுள்லேருந்து ஒரு ரிவ்யூ கொடுப்பாங்க அந்த கம்பெனியில்.
ம்.
அதுக்கு ஒரு ரிவ்யூக்கு 500 ருபீஸ்.
500 ரூபாயா?
ஆமாம்.
நீ எப்படியாவது சேர்த்து விடு மச்சான், ப்ளீஸ் ப்ளீஸ், நீ எப்படியா சேர்த்து விடு, எனக்கு அது ஒர்க் ஆகும் தோணுது.
ராஜா பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க ராஜா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
இல்லை சார், நம்ம பிஸ்னஸை பற்றி நம்ம என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன்.
Very good.
அவர் நம்ம எல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படிங்காரு.
Good job Raja.
கொஞ்சம் அவர்கிட்ட பேசுகிறீங்களா?
கண்டிப்பா. சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கீங்களா?
ஆமாம் சார், எனக்கு இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு 10 அக்கௌண்ட் இருக்குது. ஃபேக் அக்கௌண்ட்டே ஒரு 5-6 அக்கௌண்ட் இருக்குது சார். இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ட்விட்டரில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது சார்.
குட், டீடைல்ஸ்லாம் அவர்கிட்ட சொல்றேன். நாளைக்கே ஜாயின் பண்ணிருங்க.
ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir, thank you sir, thank you sir, thank you so much sir.
Okay, thank you.
நான் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறேன் சார்.
ஆ சார், அந்த லிங்க் மட்டும் நான் அவருக்கு ஷேர் பண்ணிடுறேன், நீங்கள் நாளைக்கு பேசிக்கோங்க.
சொல்லுங்க ராஜா. ஷூர், இன்னும் நிறைய பேர் இப்படி ஜாயின் பண்ணுவீங்க.
சரி, okay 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 okay. போமா மச்சி, சேர்த்து விட்டாச்சு.
ரொம்ப
இதுக்கப்புறம் என்னப்பா, நீயும் வேலைலாம் வேலை தான், வேலையோட தான் இருப்ப.
ரொம்ப thanks மச்சி, நீ இல்லாட்டி எனக்கு இந்த மாதிரி வேலை கிடச்சிருக்கே கிடைக்காது. கண்டென்ட்லாம் ஈஸியாக டைப் பண்ணி வச்சதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கு. ஈஸியாக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம் போலயே, ரொம்ப ஈஸியாக இருக்கு. வாடா, முடிச்சாச்சு. 10 டாஸ்க் முடிச்சாச்சு. ஒரு டாஸ்க்குக்கு 500 ரூபானா 10 டாஸ்க் 5000 ரூபா ஆச்சு. பரவாயில்லையே, இப்படியே போனால் ஒரு மாதத்துல லட்சத்தில் சம்பாதிச்சிடலாம் போலயே. வேறு லெவல் தான். இன்னும் ஒர்க்கை முடிச்சாச்சுன்னு அவருக்கு ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம். ஆ எஸ் சார், நம்ம ஆல்ரெடி நமக்கு கண்டென்ட்டை டைப் பண்ணி வச்சதுனால ஈஸியாக ஒர்க்கை முடிச்சிட்டேன் சார். ரொம்ப ஈஸியாக இருக்குது சார்.
அமௌண்ட் செக் பண்ணுங்க, உங்களுக்கு 5000 கிரெடிட் பண்ணிட்டேன்.
அப்படிங்களா சார்? ஒரு நிமிஷம் சார், செக் பண்ணுறேன். ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அமௌண்ட்டெல்லாம் கிரெடிட் ஆயிடுச்சு.
நீங்க சின்சியரா பண்றதுனால உங்களுக்கு இன்னொரு ஆஃபர் தரேன்.
அப்படிங்களா சார்? கண்டிப்பாக சார், எவ்வளோ பெரிய ஆஃபராக இருந்தாலும் நான் பண்ணுவேன் சார். சொல்லுங்கள் சார்.
டெய்லி 100 டாஸ்க் உங்களால பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார், 100 என்ன 100,000 டாஸ்க் கூட நான் ஈஸியாக பண்ணுவேன் சார்.
அது நீங்க நல்லா பண்ண பண்ண கொடுப்போம். நாளையில உங்களுக்கு 100 டாஸ்க் தரேன். அப்போ ஒரே நாளில் நீங்கள் ஏர்ன் பண்ண போறீங்க.
50,000.
ஹாப்பியா?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கிறது பெரிய நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன் போலயே.
ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரு சின்ன காஷன் டெபாசிட் மட்டும் கட்ட வேண்டியிருக்கும்.
ம், எவ்வளோ சார்?
ஜஸ்ட் 50,000 தான்.
50,000? ஓகே சார், நான் ஆனால் ஒரு 1 வீக்கில் நான் அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன் சார்.
நோ, இன்னைக்கே நீங்கள் பே பண்ணணும்.
இன்றைக்கி சார்? சார் நைட்டுக்குள்ளே நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார். கொஞ்சம் 1 ஹவர் இல்லையா?
1 ஹவர்ல இந்த ஆஃபர் முடிஞ்சிரும். உடனே பணத்தை ரெடி பண்ணி அனுப்புங்க. அப்புறம் இது ரொம்ப முக்கியமான ஆஃபர், அதனால இது எல்லாருக்கும் கொடுக்கல. சின்சியராக இருக்கனால உங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன். யாராவது ஃபோன் பண்ணி இதெல்லாம் ஏமாத்து வேலை பண்ணாதீங்கன்னு உங்களை நெகட்டிவாக சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க. சின்சியராக ஒர்க் பண்ணுங்க, ஜெயிக்கலாம்.
என்னெல்லாம் யாராவது ஏமாற்ற முடியுமா சார்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். நீங்கள் டாஸ்க்கை மட்டும் கொடுங்க, எப்படி முடிச்சு காட்டுறேன்னு மட்டும் பாருங்கள் சார். ஆ ஹலோ சார்.
சொல்லுங்கப்பா.
சார், நான் 50,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டேன் சார்.
உடனே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்கப்பா.
ஓகே சார், கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுறேன் சார்.
ஓகே, மறந்துடாதீங்க.
ஆ ஓகே சார். சார் சொன்ன மாதிரி 100 டாஸ்க் டெய்லி கொடுத்துருவீங்களா சார்?
100 டாஸ்க் இல்லை, நீங்கள் உடனே பேமெண்ட் பண்ணதுனால உங்களுக்கு 150 டாஸ்க் கொடுக்க போகிறேன்.
ஓகே சார், ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் ஒர்க் நான் சின்சியராக பண்ண ஆரம்பிச்சிடுவேன் சார். Thank you sir. ஒரு டாஸ்க்குக்கு 500 ரூபானா 10 டாஸ்க்கு 5000 ரூபா, 100 டாஸ்க்குக்கு 50,000 ரூபா. ஒரு நாளைக்கு 100 டாஸ்க் பண்ணால் 50,000 ரூபா கிடைக்கும். மாதத்தில் பார்த்தா லட்சத்தில் சம்பாதிக்கலாம் போலயே. என்னாச்சு? அந்த ஆளுக்கு ஃபோன் போட்டு பார்ப்போமா? இன்னும் லாகின் பாஸ்வேர்டு மதியானமே அனுப்புவேன்னாரு, இன்னும் அனுப்ப காணுமே. ஃபோன் போட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
The person you are trying to call is currently busy.
என்னாச்சு? ஃபோன் ஏதோ பிஸி பிஸின்னு வருது. திருப்பி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
The person you are trying to call is currently busy.
பிஸியா?
Calling is either switched off or not reachable at the moment.
சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ, இவனை நம்பி அமௌண்ட்டு வேறு 50,000 ரூபா வீட்டில் வாங்கி கடன் வாங்கி அங்கங்கே சுற்றிலாம் வாங்கி போட்டிருக்கோம். எப்படி இது பண்ணுவான் இவன்?
Calling is either switched off or not reachable at the moment.
நமக்கு ஒன்றும் பண்ண முடியாத. ஐயோ, நல்ல லாஸ் ஆயிருச்சு. இதை விட்டு உயிரை விட்டு நம்ம பிரயோஜனமே இல்லை. நம்ம போய் இதை தான் பண்ணி தான் ஆகணும்.
டேய், என்ன பிரச்சனைடா உனக்கு? ஏன்டா என்ன பிரச்சனை சொல்லு,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன பிரச்சனைடா சொல்றா?
ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து கூகுளில் ரிவ்யூ போடுறதுக்காக ஏமாந்துட்டேன். 50,000 பணம்
அதுக்காக நீ ஏன்டா ரோட்ல வந்து விழுற? தம்பி, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு, சரியா? என்ன பார்த்தோன்னா, நம்ம தமிழ்நாடு காவல்துறை இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம், அதுலயும் முக்கியமா ஆன்லைன்ல உள்ள இந்த மாதிரி சூதாட்டத்துல ஏமாந்தவங்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனை என்ன கொடுக்குறாங்கன்னா 1930 டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, சரியா? அதுல முதல்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவோம். ஃபைல் பண்ணு, அப்புறமா எங்க போகணுமோ அங்க பாத்துக்கலாம், சரியா? போலாம். அங்க பாரு, ஏமாறுறது அவமானம் இல்லை. துணிச்சலா போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி நாளைக்கு ஒன்னே மாதிரி இன்னும் நிறைய பேர் ஏமாறாம இருப்போம், அவங்களும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், சரியா? நாளைக்கு அவங்களுக்கு நீ ஒரு உதவியா இருக்கலாம், புரியுதா?
ம் ம்
இதனால வந்து யாருமே அவமானப்பட மாட்டாங்க. எல்லாருமே மாட்டினாலும் திரும்ப தப்பிச்சுக்கலாம். இதை வச்சு பண்ணிடலாம், சரியா?
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம அங்கே போகலாம்.
திருநெல்வேலி மாநகர காவல்துறை சார்பாக அனைவருக்கும் என்னோட வணக்கம். திருநெல்வேலி மாநகரத்தில் 2025ஆம் வருஷத்தில் மட்டும் 500க்கும் மேற்பட்ட சைபர் கிரைம் குறித்தான புகார்கள் நாங்கள் பெற்றிருக்கோம். அதில் 5 கோடிக்கும் மேற்பட்ட பண இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதில் சுமார் 1 கோடிக்கும் மேற்பட்ட தொகையை நாங்கள் இழப்பீட்டுதாரர்களுக்கு மீட்டு கொடுத்துருக்கோம். சைபர் கிரைம் சம்மந்தப்பட்ட இழப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக இந்த 1930 என்ற டோல் ஃப்ரீ நம்பர் மற்றும் cybercrime.gov.in என்ற வலைதளத்தை பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் ஆன்லைன் மோசடிகளால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா? 1930 என்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது அருகில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மக்கள் நலன் கருதி அக்கறையுடன் வெளியிடுவோர் திருநெல்வேலி மாநகர இணையவழி குற்றப்பிரிவு.